கன்னிராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கை எப்பொழுதும் இனிமையாக இருக்கணும்னா ஒரு சில விஷயங்களை நீங்கள் தவிர்த்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறீங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்பொழுதும் இலகிய மனம் கொண்டு இருப்பாங்க. எல்லார்கிட்டையும் எளிமையாக பழகுவாங்க. யாருக்காவது ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அதை இவங்களுக்கு வந்த மாதிரி இவங்க நினச்சிக்கிற அளவுக்கு இவங்க ஒரு இலகிய மனம் படைத்தவர்கள். அதனால தான் நிறைய இடத்துல என்ன ஆகுது, ஏமாற்றத்தை சந்தித்தவர்களாக இருக்கீங்க. கன்னிராசிக்காரர்கள் எப்படியாவது கீழே இருந்து மேலே வந்துடணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை பார்த்து பொறாமப்படுறவங்க என்ன பண்ணுறாங்க, எப்படியாவது உங்களை கீழேயே போட்டு வச்சுருக்கணும் தான் நினச்சிட்டு இருக்காங்க. மேலே வந்துடக்கூடாதுன்னே உங்கள் கூட இருக்கவங்க இப்போ வரைக்குமே செயல்பட்டுட்டு தான் இருக்காங்க. அது சொந்தமாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கூட வேலை செய்கிறவங்களா இருக்கலாம். அது யாருன்னு நீங்கள் தான் கண்டுபிடிச்சாகணும். அந்த மாதிரி எண்ணத்தோடையே செயல்பட்டு ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு தொல்லை கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நல்லதே செய்ய மாட்டாங்க. ஆனால் உங்ககிட்ட பேசும்பொழுது மட்டும் இனிமையாக பேசுவாங்க. உங்களை நம்ப வச்சு நயவஞ்சகமாக கழுத்தை இருக்கிறதுல அவங்கள மாதிரி ஆட்கள் யாருமே இல்லைங்க. ஆனால் நீங்கள் இன்னைய வரைக்கும் அவங்க இப்படி செய்வாங்கன்னு உங்கள் மனசளவில் கொஞ்சம் கூட தோணாத அளவுக்கு அவங்க இருக்கிறாங்க. நீங்கள் எல்லாத்தையும் வெளுத்ததெல்லாம் பால், எல்லாரும் நல்லவங்க, எல்லாரும் இயற்கையானவங்க, இயற்கையாக இருப்பீங்க. அதே மாதிரி அவங்களும் இயற்கையானவங்க, எது செய்தாலும் தப்பே இருக்காது, எல்லாருக்கும் நல்லதாக செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட அப்படி தான் பேசுவாங்க, உங்களை மாதிரியே பேசுவாங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியே பேசிட்டு அடுத்த நிமிஷம் அவங்க உங்களை கீழே தள்ளி விடணும், இல்லை உங்களை பழி வாங்கணும், அந்த எண்ணத்தோடையே தான் இருப்பாங்க. எல்லாம் மாறிடுங்க. கிரக நிலவரம் இப்போ என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு பார்ப்போம். நவகிரகங்கள் சரியான அமைப்பில் இருந்தாலே நிறைய பேரை நம்மளை விட்டு விலக்கி வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இயற்கையாக நமக்கு நல்லது நடக்க ஆரம்பிச்சிடும். தற்செயலாக நடக்கிற எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. நம்ம தேடி தேடி செஞ்சால் கூட சிறப்பாக இருக்காது. காரணம் என்னென்னா நவகிரகங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் கன்னி ராசிக்கு நிச்சயமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு நவகிரகங்களால் என்னென்ன பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கன்னி ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். இவங்களுக்கு புதன் பகவான் சப்போர்ட். இவங்க ராசிக்கு புதன் பகவான் எப்படி சப்போர்ட் பாருங்க. எப்பொழுதும் ராசிநாதன் இவங்களுக்கு சப்போர்ட்டாகவே தான் இருப்பாங்க. காரணம் என்னன்னா இவங்க புத்தி கூர்மையாக செயல்படுவாங்க, நல்ல படிப்பாளியாக இருப்பாங்க. எந்த வேலை செய்தாலும் தெளிவான வேலை செய்வாங்க. அதே போல் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலைன்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கன்னிராசிக்காரர்கள் பெரும்பாலானோர் இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, இன்ஜினியரிங், அந்த டூல்ஸ் எல்லாத்துலேயும் அந்த மாதிரியான ஒரு சிந்தனையும் தெளிவும் இருப்பார்கள்.
கலைநயம் மிக்கவர்கள். எந்த வேலை செய்தாலும் அழகாக கரெக்டாக நேர்த்தியாக செஞ்சுட்டு அதில் வின் பண்ணிட்டு வரவங்க தான். இருந்தாலும் சில இடங்களில் தெரியாமல் செய்த தவறுக்கு தாங்க இன்னைய வரைக்கும் பிரச்சனையிலேயே இருக்கிறீங்க நீங்கள். இந்த மாதிரியான ஒரு கவலை, கஷ்டம், ரொம்ப மனசளவில் வந்து ரொம்ப கவலைப்படுறது எல்லாம் காரணம் என்னென்னா நம்புறது. எல்லாரையும் எளிமையாக நம்பியிருப்பீங்க, சாதாரணமாக நம்பிட்டு போயிட்டே இருப்பீங்க. அவங்க நம்பிட்டு நம்மளை நம்பிட்டாங்களேன்னு கூட நினைக்க மாட்டாங்க. உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தூண்டி விட்டுட்டு அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. இது நாள் வரைக்கும் இந்த நம்பிக்கை துரோகத்தால் தான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்க. இனிமேல் அப்படிலாம் இருக்காதுங்க. இடம் கொடுக்காதீங்க. நம்பிக்கை துரோகத்துக்கு இடமே கொடுக்காதீங்க. அதெல்லாம் பெரிய வலிங்க. அதை போதும் நீங்கள் அனுபவிச்ச வரைக்கும் நினச்சிக்கோங்க. இதுக்கு மேலேயும் ரொம்ப எல்லாரையும் நம்பாதீங்க. முடிந்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு ரொம்ப உஷாராக இருக்கணும். வேறு வழியே கிடையாது. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல மாற்றத்தை, சிந்தனையை, தெளிவான சிந்தனையை கொடுக்குறார். எதை செய்தாலும் சரியாக செய்யணுன்ற அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நீங்கள் தான் இப்போ தெளிவு பெற்றுக்கணும். வேறு வழியே கிடையாது. தெளிவாயிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு ஒரு சமநிலையில் இருக்காருங்க. நல்லாவும் இல்லை நல்லாவும் இருக்காரு அப்படி சொல்ல முடியாது. ஓரளவுக்கு உங்களுக்கு பலனை கொடுக்குறார். தொழில் வளர்ச்சி ஏற்படுத்துவார், கல்வியை கொடுக்குறார், பொருளாதாரத்தையும் கொடுக்குறார், திருமண பாக்கியத்தையும் கொடுக்குறார். எல்லாமே சரி. ஆனால் தேவையில்லாத பிரச்சனைகளும் வர வாய்ப்பு இருக்குதுங்க. பொருள் விரயம் ஆகும். இப்போ திருமணம் பண்ணுறீங்கன்னா கரெக்டாக பார்த்து பண்ணணும். ஏதாவது ஒரு இடத்துல சின்னதாக பிரச்சனைனாலும் அது பெரிய பிரச்சனையாக அங்கே மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வராமல் தடுக்கணும். விட்டு கொடுத்து தான் ஆகணும். திருமணம் பண்ண போகிறீங்கன்னா நல்லா யோசிச்சுக்கோங்க, சரியாக இருக்குமா எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் முடிவு பண்ணிட்டு தான் நீங்கள் முடிவு கொடுக்கணும். எடுத்த உடனே சொல்லிவிட்டு அப்புறம் சிந்திச்சு அது தப்பாயிடும் சரியாயிடும் குழப்பி பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்திக்காதீங்க. கன்னிராசிக்காரர்கள் தெளிவான முடிவில் இருந்துட்டிங்கனாலே வெற்றி தாங்க. இப்போ வந்து குரு பகவான் அதை தான் கொடுக்குறார். பொருளாதார விரயத்தையும் கொடுக்குறார், சுப விரயமாக கொடுக்குறார். பார்த்துக்கோங்க. இப்போ செலவு பண்ணுற காசாக இருந்தாலும் அது நமக்கு ரொம்ப நாளைய காசாக தான் அது இருக்கும். ஒரு நாளில் நம்ம எவ்வளோ வேணாலும் செலவு பண்ணிடலாம். ஆனால் திரும்பி வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும்னு தெரியாது. அதனால் நிதானமாக செலவு பண்ணுங்கள். வாழ்க்கை ஒரு வாழ்க்கை தான். அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டால் நமக்கு சரியான அமைப்பு ஏற்பட்டுடும். அதே போல் குழந்தை பாக்கியமும் உண்டாகுதுங்க. நல்ல நண்பர்கள் வருவாங்க, நல்ல உறவினர்கள். புதுசாக ஏதோ உங்களுக்குள்ள இத்தனை நாள் அப்படியே மன விரக்தியில் இருந்திருப்பீங்க, தனிமையில் இருந்திருப்பீங்க. இப்போ உங்கள் கூட பேசுகிறதுக்கு பழகிறதுக்கெல்லாம் ஓரளவுக்கு உங்கள் கூட வர்றதுக்கு ஆட்கள் வருவாங்க. பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க, வேற ஒன்றும் இல்லை. அதுக்காக யார் கூடயுமே நான் பழகாமல் தனியாக இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியாதுங்க, நிச்சயமாக முடியாது. கிரக நிலவரங்கள் சரியாக இருந்தாலே நம்மை விட்டு தேவையில்லாதவர்கள் தன்னால் விலகிடுவாங்க, நல்லவங்க நம்ம கூட வந்து சேர்ந்துருவாங்க. அதனால் இப்போ வந்து உங்களுக்கு மாற்றம் இருக்குது, அதை அழகாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சூரியன். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். சூரிய பகவானால் நிறைய மாற்றம் ஏற்படுதுங்க. பொருளாதாரம் ஏற்படும், உற்றார் உறவினர்கள் புகழ்வாங்க, பேர் புகழ் ஏற்படும். எந்த இடத்துலையா இருந்தாலும், தொழிலாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு நல்ல விசேஷம் பண்ணுறீங்க, ஒரு இடத்துல நிற்கிறீங்க, ஏதோ ஒன்று செய்தாலும் அந்த இடத்துல உங்களுக்கு பேரும் புகழ் அந்தஸ்து எல்லாம் கிடைக்கும், உரிய மரியாதை கிடைக்கும். கன்னிராசிக்காரர்களை வேண்டான்னு சொல்லாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எப்பயுமே எல்லாரும் வேணும் வேணும் தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இவங்களும் இனிமையாக பழகிறவங்க, சாதாரணமான ஆட்கள் கிடையாதுங்க கன்னிராசிக்காரர்கள். எப்பொழுதும் இனிமையானவர்கள், எல்லாமே தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி தான் இருப்பாங்க. அந்த ஒரு நல்ல குணத்துக்கு சொந்தக்காரர்கள். எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு தலகணமே என்றைக்குமே இவங்களுக்கு இருக்காது. தலகணமே இல்லாதவர்கள், எளிமையாக பழகுவார்கள். அதனால் அப்போ கன்னிராசிக்காரர்களுடன் எல்லாரும் நட்பாக இருக்கணும், உறவாக இருக்கணும்னு யாரும் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. எப்பயும் இருக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த நிலையில தான் நீங்கள் இருக்கீங்க. அதற்கு தகுந்தாற் போல் நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா உறவு என்பது கடைசி வரைக்கும் நீடிக்குங்க. குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். சூரியன் நல்லா இருக்கும் பொழுது குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். பிரச்சனைலாம் தீந்துடும். கடன் எக்கச்சக்கமாக இருக்குங்க, எல்லாம் சரியாயிடும். கூடிய விரைவில் கடன் நீங்கிடும். என்ன, நீங்கள் தான் நிதானமாக இருக்கணும். இந்த டைமும் கொஞ்சம் கூட நிதானத்தை இழந்துட்டிங்கன்னா பிரச்சனையாயிடும். எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றி தாங்க. உடல் ரீதியான பிரச்சனைலாம் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ அதுக்கெல்லாம் மாற்றத்தை உங்களுக்கு சூரிய பகவான் கொடுக்குறார். நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இனி வீட்டுக்கு போக மாட்டோன்ற மாதிரிலாம் நினச்சிருப்பாங்க. அதெல்லாம் கிடையாது. நிச்சயமாக உறுதியாக அவங்க வாழ்க்கையெல்லாம் நல்லபடியாக இருக்கும். அந்த ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் அந்த மாதிரியான டைம் நடக்கும்பொழுது நமக்கு உடல் உபாதைகள்லாம் வந்திருக்கும் தான். அதுக்கப்புறம் தன்னால் சரியாக போயிடும். பயப்படக்கூடாது எதுக்கும். எந்திரிச்சு போராடணும்னு இருந்தால் தாங்க வாழ்க்கை தெளிவாக போராடிக்கிட்டு நல்லபடியாக வாழ முடியும். எல்லாத்துக்கும் பயந்துட்டு இருந்தால் வாழ்க்கையை வாழவே முடியாது. சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. சூரிய பகவானை தினம்தோறும் வழிபாடு செய்தாலே போதுங்க. சூரிய நமஸ்காரம் மட்டும் பண்ணுங்க, எல்லாமே சிறப்புங்க. கன்னிராசிக்கு எல்லாமே சிறப்பு. படிக்கக்கூடிய பிள்ளைகள் கூட நல்லா தெளிவாக படிப்பாங்க. சூரிய நமஸ்காரன்றது அவ்வளோ சிறப்பான ஒரு விஷயம். அதை பெரும்பாலானோர் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதை பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் எப்படி மாற்றம் ஏற்படுதுன்னு. சாதாரண விஷயமே கிடையாதுங்க. எளிமையான ஒரு விஷயந்தான். அதை பண்ணிகிட்டே வாங்கலை, நிச்சயமாக ஒரு மாறுதல் உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் உங்களுக்கு சுமாரான பலன் கிடைக்குதுங்க. இது நாள் வரைக்கும் இருந்து விற்று தீர்க்க முடியல, அந்த இடத்த என்னால் விற்கவே முடியல, அட்வான்ஸ் பண்ணியிருக்கிறேன், ஆனால் திருப்பியும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொருளையும் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, நிறைய பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு இப்போ எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மாற்றம் ஏற்படும்.
பொன் பொருள் சேர்க்கையும் ஏற்படும், விற்கிறதுனால விற்கலாம். வண்டி வாகனங்களும் ஏற்படும் உங்களுக்கு. இப்போ அந்த சூழ்நிலை இருக்குதுங்க. வண்டி வாகனம் ஏற்படும். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் கடன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. கடன் வராமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லது. கடன் வந்துட்டால் கொஞ்சம் கூடிய விரைவில் அடையாது, ஆனால் அடையும், கொஞ்சம் லேட் ஆகும், உங்களுக்கு டைம் எடுக்கும். கொஞ்சம் அது உங்களுக்கு டென்ஷனோ மன உளைச்சலோ ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த சூழ்நிலையெல்லாம் ஏற்படுத்திக்காமல் இருக்குன்னா கடன் வாங்காமல் தவிர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் நீங்கள் எது பண்ணாலும் அது சரியாயிடும். சரியான அமைப்பில் தானே இருக்கோம். நம்ம இப்போ பண்ணால் என்னன்னு நினச்சி ஏதோ பண்ணும் பொழுது அது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். அதனால் நிதானமாக இருங்க. இப்பயும் நிதானம் ரொம்ப முக்கியங்க. சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து பொருளாதார மாற்றத்தை கொடுக்குறாருங்க. நிச்சயமாக பொருளாதார வரவு இருக்குது. பொருளாதாரம் சிறப்பான வரவாக இருக்குது உங்களுக்கு. தடைப்பட்டு போனது கூட வந்துடும். ஏற்கனவே கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க கூட இப்போ கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான அம்சத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. அதே போல் உடம்புல தேஜஸை கொடுக்குறார். எப்பயுமே ஒரு நிமிர்ந்து நடப்பீங்க, முகத்தில் ஒரு தெளிவு இருக்கும். இதெல்லாம் வந்து சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மனசில் தைரியத்தையும் கொடுக்குறார். இதெல்லாம் கிடைச்சாலே போதுங்க. எப்படியோ ஒரு விதத்தில் நாம் வெற்றி பாதையை நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிச்சிட்டோன்னு துணிஞ்சு நிற்கலாம். அது எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்கட்டுங்க, எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம். அடுத்த நாள் சரியாகும்னு நம்புங்க, அது சரியாகும். இறைவன் இருக்கிறான். எப்பயுமே அந்த பிரச்சனைக்குள்ளேயே இருக்கக்கூடாது, அதையே சிந்திச்சிட்டு இருக்கக்கூடாது. அதுலேருந்து எப்படி வெளியே வரணும்னு தான் பார்க்கணும். வெளியே வந்துட்டா நம்ம வாழ்க்கை நமக்கானது. அதை நினச்சி பார்த்துங்க, சந்தோஷமாக இருங்க. சந்திரன் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. மன உளைச்சல் கொடுத்துக்கிட்டே இருக்கார். ஏற்கனவே நிறைய மன உளைச்சல் இருந்துகிட்டு இருந்தாலும் இப்பையும் அதற்கான வாய்ப்புகளை அவர் கொடுத்துட்ருக்கார். தேவையில்லைங்க, மன உளைச்சலுக்கு மட்டும் ஆளாகக்கூடாதுங்க. பிரச்சனை வரதான் செய்யும், அதை நம்ம எப்படியாவது சரி பண்ணிடலாம். ஆனால் அது வரைக்கும் நாம் அந்த மனசை போட்டு கஷ்டப்படுத்துறது, உடம்பை போட்டு கஷ்டப்படுத்துறது. ஃபஸ்ட்டு நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்கன்னா எது இந்த உறுப்பு பாதிக்கும் பாருங்கள். இதயம் தாங்க. நம்ம நிறைய இதயத்துக்கு தண்டனையாக நம்ம கொடுக்கறது என்னென்னா கவலைப்படுறது. இதயம் கவலை அடைஞ்சிரும், வயிற்றுல புண்ணு வந்துடும், அல்சரே வரும். காரணம் டென்ஷன், நமக்கோட கோபம், நம்மளோட இயலாமையை, எரிச்சல் எல்லாத்தையும் நம்ம எங்கே காமிக்கிறோம்? வெளியே எங்கேயுமே காமிக்க போகிறதில்ல. நம்ம உடம்புக்குள்ளேயே தான் வச்சுக்கிறோம். நம்ம இதயத்துக்கும் நம்ம மனசுக்கும் நம்ம வயிற்றுக்கும் நம்ம முகத்துக்கும் இதெல்லாம் காமிச்சு என்ன பண்ண போகிறீங்க? நாளைக்கு எல்லாமே சரியாயிடும். ஒரு நாள் எல்லாமே எல்லா பிரச்சனைகளுமே சரியாயிடும். ஆனால் இந்த கொடுத்த வழிகளெல்லாம் என்ன பண்ணுறது? அதனால் அதெல்லாம் தேவையில்லைன்னு தைரியமாக இருக்கணும். எல்லா பிரச்சனையும் சரியாகவே போயிடும். நிச்சயமாக உறுதியாக சொல்கிறேன், எந்த பிரச்சனையும் எல்லாருக்கும் நிரந்தரமே கிடையாதுங்க. அந்த குறிப்பிட்ட காலங்கள் நம்ம கஷ்டப்பட்டு ஆக வேண்டிய சூழ்நிலையை இறைவன் கொடுத்துட்றான், அனுபவிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நல்ல வாழ்க்கை வரும்பொழுது நம்ம உடல் தேக ஆரோக்கியம்லாம் சிறப்பாக இருக்கணும்னா இந்த சந்தோஷமே இல்லாமல் இருந்தால் எப்படி சிறப்பாக இருக்கும்?
இயற்கையை ரசிங்க, யோகா பண்ணலாம், தியானம் பண்ணலாம், வாக்கிங் போங்க, ஜாக்கிங் போங்க, சிரிங்க, ஏதோ ஒன்று செய்யுங்க. அதை விட்டுட்டு பிரச்சனை பிரச்சனைன்னு அதுக்குள்ளேயே போயிட்டு எல்லாத்தையும் விட்டுறோம். நம்ம கடைசியில் நல்லது நடக்கும் பொழுது நம்ம அப்பயும் நம்ம முகம் சோகமாக தான் இருக்கும். அது தேவையில்லைங்க. இப்போதுலேருந்தே சந்தோஷமாக இருங்க. சந்தோஷம் நடக்கும் பொழுது, நல்லது நடக்கும் பொழுது இன்னும் சந்தோஷமாகவே இருக்கலாம். புரிஞ்சு வாழ்க்கையை நம்ம அனுபவிச்சோம்னா, புரிதலோடு அனுபவிச்சோம்னா நிச்சயமாக கஷ்டத்தை கூட சந்தோஷமாக அனுபவிச்சுட்டு நல்லபடியாக வெளியே வரலாம். அதை புரியுறதில் இல்லாதனால தான் நிறைய பேர் புலம்புறது, திட்டுறது, எனக்கு எதுவுமே கிடைக்கலன்றது, கடவுளை திட்டுறது, இது எல்லாமே தவறான செயல்தான். இது நமக்கு கொடுத்துக்கக்கூடிய தண்டனைன்னு உங்களுக்கு என்னைக்கு தெரியுதோ அன்னைக்கு இதெல்லாம் தூக்கி போட்டு வெளியே வந்துடுவீங்க. பிரச்சனைலேருந்து வெளியே வருவீங்க, நல்லாவும் இருப்பீங்க. சந்திரனை நீங்கள் சரி பண்ணிக்கணும்னா உங்களை நீங்கள் சரி பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லைங்க. எவ்வளோ பிரச்சனையை அனுபவிச்சிட்டிங்க, இப்போ புதுசாக எதுவும் வரப்போகிறது கிடையாது. எதை வர ஒன்று ரெண்டையே சரி பண்ணிக்கலான்ற நம்பிக்கையோட வாழ்க்கையை தொடங்க ஆரம்பிங்க. சனி பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலனும் கொடுக்குறாருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இது நாள் வரைக்கும் தடைப்பட்டு இருந்த பொருளாதாரம் கூட கிடைக்கிறதுக்கான வழிவகையெல்லாம் செய்கிறாருங்க. தப்பு கிடையாது, நல்லதை செய்ய ரெடி ஆயிட்டார். இருந்தாலும் ஒரு சில இடத்துல உடம்புக்கு தாங்க தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். சின்ன சின்னதாக ஏதாவது உடம்புக்கு வரும்பொழுது உடனடியாக மருத்துவரை பாருங்கள், அதுதான் நல்லது. பிபி இருக்கா, சுகர் இருக்கா, கரெக்டாக பார்த்துக்கிட்டே இருங்க, வேறு வழியே கிடையாது. ஏன்னா அந்த குறிப்பிட்ட நாட்களை நாம் சரியாக கடத்திட்டா வாழ்நாள் முழுக்கதும் நல்லாவே இருக்கலாம். அதனால் அந்த மாதிரி டைமில் உடனடியாக மருத்துவரை பாருங்கள், அலட்சியப்படுத்தாதீங்க. இது சாதாரணம் தானே அப்படின்னு நினைக்காதீங்க. எது ஒன்றும் சாதாரணம் கிடையாதுங்க. நம்ம சாதாரணமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் போயிட்டு மருத்துவரை பார்த்துட்டு வாங்க, அது சாதாரணமாகவே போயிட்டு போகுது, அது பிரச்சனை கிடையாது. அதே போல் ஆயுள் பலம் உண்டாகுதுங்க. ஆயுள்லாம் தீர்க்கமாக இருக்குது, எல்லாமே நல்லபடியாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேசும் பொழுது மட்டும் நிதானமாக பேசுவது உங்கள் கையில் தான் இருக்குது. இப்போ வரைக்கும் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் எடுத்தாங்கவுத்தன்னு பேச மாட்டீங்க. இருந்தாலும் சில இடங்களில் இப்போ பேசுறதுக்கான சூழ்நிலை உருவாகும். நிதானமாக இருங்க, அவசரப்பட்டுறாதீங்க. அவங்க எதிர்க்க இருக்கவங்க அவசரப்பட்டு தான் பேசுவாங்க, உங்களை வேணும்னே தூண்டி விடுவாங்க. எதையாவது பேசு, நீ சொல்லு, அப்போ தான் உன்னை பிடிச்சிக்கும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அவங்க அழுத்தம் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. நீ என்ன பண்ணாலும் நான் இப்படி தான், என் கேரக்டர் இப்படி தான், உங்களோட உண்மையான முகத்தை மட்டும் அவங்கக்கிட்ட காமிங்க. எந்த காலத்துலேயும் பிரச்சனையே வராதுங்க. உங்களோட குணம் என்ன, அவ்வளோ நல்ல குணம். எல்லாரிடத்துலையும் அன்பாக பழகுவீங்க, விட்டு கொடுப்பீங்க, நிறைய உதவிகள், எத்தனையோ குடும்பங்கள் உங்களால் வாழும். கன்னி ராசிக்காரர்களாக எத்தனையோ குடும்பங்களை வாழ வைப்பாங்க, வெளியவே தெரியாது. இதில் நிறைய பேர் இருப்பாங்க கன்னி ராசிக்காரர்கள். அந்த பாக்கியத்தை இறைவன் கொடுக்குறான். அதனால் இந்த மாதிரியான சூழ்நிலையிலையும் நீங்கள் அமைதியாக இருங்க, சிந்திச்சு செயல்படுங்க, அப்போ தான் நல்லது. அடுத்தது பார்த்திங்கன்னா ராகு கேது உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காங்க. ஆனால் ராகு கேது சரியில்லாமல் போச்சுன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு எப்பயுமே பெரிய பெரிய பிரச்சனை வரும்.
சனி பகவான் நல்லா இல்லைன்னா கூட ஓரளவுக்கு சமாளிச்சிடலாங்க. ஆனால் ராகு கேது நல்லா இல்லைன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்துகிறார். உடல் ரீதியாக, பொருளாதார ரீதியாக, மன ரீதியாக பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்தி விட்டுருவார். ஆனால் இப்போ உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில தான் இருக்குது. பொருளாதார வரவு இருக்குது, மனோதைரியம் இருக்குது, எல்லாமே சரியானதாக தான் இருக்குது. கேதுவால் இனிமேல் வந்து மற்றவங்க உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறதை தடுக்கிறாரு. இருந்தாலும் சில சமயங்களில் வாக்குவாதமும் வம்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறார். அதே போல் அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகளை எளிமையாக உங்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு அவர் பக்கபலமாக தான் இருக்கார். அதுவும் ஏதோ பேங்க் லோனு இல்லை ஏதோ ஒன்று இல்லை அரசாங்க பணிக்கு போகணுன்னாலும் நிச்சயமாக இப்போ எக்ஸாம் எழுதலாங்க. கன்னி ராசிக்கு அதெல்லாம் தகுதியானது. அந்தளவுக்கு அறிவாளிகள் இவங்கெல்லாம். தொழிற்கல்வியெலாம் சூப்பராக படிப்பாங்க. அதனால் இவங்க எதையாவது ஒரு விதத்தில் அரசாங்க பணிக்கு போகணுன்னு முடிவு பண்ணாங்கன்னா கரெக்டாக முயற்சி பண்ணிங்கன்னா வெற்றி தான் உங்களுக்கு. இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. இதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும், வேறு வழி இல்லை. ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தணும். தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத வழிகள், தேவையில்லாதவரோட பழக்கம் இதெல்லாம் நிறுத்திக்கிட்டாலே வாழ்க்கை ஜெயிச்சிடலாம். உறுதியான அமைப்பு தான் நல்ல வாழ்க்கை. உங்களுக்கு நீங்கள் யாருன்னு உறுதியாக நம்பிட்டா மட்டும் போதுங்க, வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க. இறைவனோட அருள் எப்பயும் கன்னிராசிக்கு உண்டு.